எல்லாருக்கும் வணக்கம். நான் சப்பாத்தி போடுறேன்னு சொல்லிட்டு நான் சப்பாத்தி போட்டிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சப்பாத்தி போட்டிருக்கேன். ஆனால் என் பையன் என்ன பண்ணிட்டான், கொடுங்கம்மா நான் கொஞ்சம் சப்பாத்தி போடுறேன்னு சொல்லிட்டு அவன் கஷ்டப்பட்டு இதை பார்த்தீங்களா, ஏதோ சப்பாத்தி போட்டுட்ருக்கான். அது எப்படி போட்டிருக்கான் அப்படின்னா, இதை பார்த்தீங்களா, அரை அரை சைஸாக நிலா மாதிரி நிலா மாதிரி போட்டிருக்கான். பார்த்தீங்களா, ஆஃப் சைஸ் ஆஃப் சைஸ். ஆனால் ஃபுல் சைஸாக தான் போட்டான். இது சப்பாத்தியாக போட்டால் வராது, பூரியாக போட்டால் தான் இதோட சைஸு வரும். அதெல்லாம் போட்டு எடுத்திருக்கான். இப்போது அப்படி ஃபுல் சைஸ் எடுத்துட்டு நீ குத்தெல்லாம் குத்தாத, எடு. அதை எடு. அடியில் அந்த மாவு போடாமல் இது பண்ணிவிட்டு நீ வந்து என்னன்னாக்கா அதனால் அது இது பண்ண முடியல. எடு, இந்த மாவெல்லாம் எடு, பொறுமையாக எடு. எடுத்து இந்த ஓரத்தில் அப்படியே வச்சுக்க. வச்சுட்டு அப்போ அதுலேயும் பாதி கட் பண்ணிக்க. அப்படியே இருக்கட்டும், கட் பண்ணு. அதுலேயும் ஆஃபாக கட் பண்ணிட்டான். இது வந்துட்டு சப்பாத்தியாக வராது. வெரி குட், இதை போட்டான். இப்போ மறுபடியும் அடுத்தது இது மாதிரி இது பண்ணிக்க. வருமா? இன்னும் கொஞ்சம் தேய்ச்சிக்கிங்க. போதும் போதும் போதும், நம்ம நைஸாக தேய்க்காத. வரும், பரவாயில்ல வரும். அட ம் ம் அப்படிதான் ரெண்டு இது பண்ணோம்னா வந்துடும். வந்துடும், இப்போ வந்திருக்கும், ரவுண்ட் சைஸ் வந்திருக்கும். இப்போ எடுத்துகிட்டு அதை ஆஃபாக இது பண்ணிக்க. ஓரமாக வச்சுக்க, சப்பாத்திக்கிட்ட ஓரமாக வச்சுக்கிட்டு அதை ஆஃபாக இது பண்ணிக்க. போட்டு ஒட்ட டிஃபன் பாக்ஸை. ம் ம் வெரி குட். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம சப்பாத்தி கட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லா நிலாவையும் அவன் போட்டு எடுத்துட்டான். என் பையன் எல்லா நிலாவையும் சப்பாத்தியாக அரை அரை சைஸாக நிலா மாதிரி போட்டு எடுத்துட்டான். இப்போ வாங்க நம்ம போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே இப்போ வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெந்தது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். எல்லா நிலாவும் வெந்துருச்சு, முழு நிலாவும் வெந்துருச்சு, அரை நிலாவும் வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது இருக்குது, அதையும் இப்போ இதை எடுத்தோடனே பையனுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் சாப்பிட போகிறான். மீதி இருக்குது, இப்போ நம்ம அதையும் போட்டு எடுத்துக்கலாம். இது இருக்குது, பேலன்ஸ் இருக்குது, நம்ம அதையும் போட்டு எடுத்துக்கலாம். பையன் சாப்பிட போகிறான்னு சொல்லிட்டு மதியானம் வச்ச குருமா குழம்பு ஊற்றிட்டேன். சாப்பிட போகிறான். சாப்பிடு. எல்லாத்தையும் அப்படி வச்சாச்சு, அதில் சைஸாக வச்சாச்சு. நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதையும் வேக வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எல்லோரும் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லா நிலாவும் வந்துகிட்டு இருக்கு. முழு நிலா வேகுது, அரை நிலாவும் வெந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. எல்லாமே போட்டாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. Okay friends, bye.